Well viewers, you're all fine no? நம்ம இப்போ சில எபிசோடாக இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ் மூலிமா ஃபைவ் லெட்டர் வேர்ட்ஸ் கற்றுட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து குவீன் இல்லையா? All girls, you're all queen, you're all angels இல்லையா? ராணி மகாராணி எப்போ நல்லா படிக்கும்போது. ஸோ ஸ்கூல் கோயர்ஸாக இருக்கலாம், காலேஜ் கோயர்ஸாக இருக்கலாம். ஸோ அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூடு இருக்கும்போது கண்டிப்பாக you can scale great heights. அதான் சின்ன மெசேஜ், சரிங்களா? குவீன்னா ராணி, சரிங்களா? குவீன், கியூயூஇஎன் குவீன். அடுத்தது குவீன் வந்து நவுன். அடுத்தது குவிக். குவிக் வந்து சீக்கிரம், சீக்கிரம் பண்ணுங்க அப்படின்றோம் இல்லையா? Make it quick, make it fast சொல்லலாம், சரிங்களா? குவிக்னா சீக்கிரம், விரைவில் அப்படின்ற அர்த்தம் வரும் தமிழ்ல. குவைட், குவைட் வந்து பாத்தீங்கன்னா கியூயூஐஇடியும் குவைட் தான், கியூயூஐடியும் குவைட் தான். அதாவது குழப்பத்துக்கு கன்ஃபியூஷன் சொல்லலாம். ஆம்பிகியூட்டி, ஏஎம் பிஐ ஜியூஐ டிஒய். ஆம்பிகியூட்டினா you may be ambiguous or you may have ambiguity, குழப்பம் இருக்கலாம். அதுக்காக அதை எழுதியிருக்கும் தெளிவாக பாருங்க. கியூயூஐஇடி குவைட்னா சில ஸ்கூல்ஸில் சில கிளாஸஸ்ல கேள்வி கேட்போம். அதாவது டீச்சர் சொல்லுவாங்க ஸ்டூடெண்ட்ஸை, சில்ட்ரன் கீப் குவைட். ஸோ அந்த குவைட் வந்து இந்த குவைட் வந்து அமைதி. கியூயூஐடி குவைட்னா நேற்று ஒருத்தர் ஒரு படத்துக்கு போயிட்டு தன்னுடைய ஃப்ரெண்டு சொல்றாரு மாதிரி, நேற்று படத்துக்கு போயிட்டு இருந்தேன் இன்னைக்கு சொல்றாரு, எப்படிப்பா இருக்கான், பரவாயில்லப்பா அப்படின்றோம் இல்லையா? ஸோ அந்த மெருகேத்தி கொஞ்சம் நல்லா இருக்கணும் சொல்லலை, நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லலை, ஸோ ம் பரவாயில்லன்ற மாதிரி சொல்றோம் இல்லையா? அதுக்கு இந்த குவைட்டுக்கு எக்ஸாக்டா தமிழ் அர்த்தம் வராது, சுமார்ன்ற மாதிரி வச்சுக்கலாம். பரவாயில்லப்பா குவைட் ஓகே அப்படின்ற மாதிரி, சரிங்களா? ஸோ கியூயூஐடி குவைட் வந்து சுமார்னு வச்சுக்கலாம் தமிழ்ல. நம்ம ஈக்குவலண்ட் இங்கிலீஷ்ல இருக்கிறதுக்கு தமிழ் மீனிங். அடுத்தது க்ளோரி, மகிமை, புகழ் சொல்லலாம். க்ளோரி டு காட், சரிங்களா? அதே மாதிரி குதூஸ் டு காட்னு சொல்றாங்க. எல்லாம் புகழும் இறைவனுக்கேன்றது மாதிரி தமிழ்ல சொல்றதுக்கு இங்கிலீஷ்ல குதூஸ், கேயூ டிஓஎஸ் குதூஸ். அந்த ஓ வந்து யூ மாதிரி சொல்றோம். ஸோ குதூஸ் டு காட்னா எல்லா புகழும் இறைவனுக்கே. குயினை வச்சு ஒரு story, I am reminded of a story. ஒரு ரேட், ஆர்ஐடி ரேட்னா எலி தெரியும், சிஐடி கேட்னா பூனை. ஸோ கேட் என்ன பண்ணும், ரேட்டை துரத்தும், சரிங்களா? எப்பவுமே they are enemies. எனிமிக்கு சினானிம் வந்து ஃபோ. எனிமி ஒன்று தான், எஃப்ஓஇ ஃபோ ஒன்று தான். ஸோ அந்த கேட் என்ன பண்ணும், ரேட்டை பார்த்தா துரத்திக்கிட்டே விடும். ஸோ அதனுடைய மன அமைப்பு அந்த மாதிரி இருக்கு. ஸோ ஒரு சின்ன எலிமெண்ட்ரி கிளாஸஸில் இந்த ரைம் பார்த்துருப்போம் நம்ம. அதாவது ஒரு புசி கேட், நான் லண்டனுக்கு போய் குவீனை பார்த்துட்டு வரேன்னு போயிட்டு வராங்க. அந்த கேட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கிறவங்க விசாரிக்கிறாங்க, என்னப்பா நீ லண்டன் போயிட்டு வந்தியே, குவீனை பார்த்தியா? இல்லை, நான் வந்து அந்த குவீன் சேருக்கு கீழே இருந்த எலி பின்னாடி ஓடினேன். இதில் ஒரு நல்ல டீப் மெசேஜ் சொல்ல விரும்புகிறேன். எந்த சப்ஜெக்ட் நீங்கள் எடுத்து படித்தாலும் எதை படித்தாலும் we should go deep. We should not just peep. டீப்னா அந்த சப்ஜெக்டில் டீப்பாக போடணும், அதை போய் எழுதி பார்க்கணும். மேத்ஸாக இருந்தால் இந்த மாதிரி இங்கிலீஷ் கூட நீங்கள் எழுதி பார்க்கணும், கணக்கு அதை போட்டு பார்க்கணும். We have to write write write. நிறைய எழுதும்போது நமக்கு டைம் கிடைக்கும். பேசுறதுக்கு நல்லா ரெக்கார்டாக இருந்தால் தான் ஸ்பீச்சுக்கு வரும். ஸோ இது நம்ம போர்டில் எழுத நீங்களும் பொறுமையாக இப்போ எழுதிக்கிறீங்க, இன்னொரு தடவை உட்காந்து எழுதுங்க, சரிங்களா? You have to write a lot. So நல்லா எழுதி பாருங்கள். எழுதும் போது தான் அந்த ஸ்பீச்சும் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த இவங்க என்ன சொல்கிறாங்க, பூனை நான் வந்து அங்கே இளவரசியை பார்க்கல, இளவரசி சேருக்கு கீழே இருந்த எலி பின்னாடி ஓடினேன். ஸோ நிறைய பேர் நம்ம ஸ்கூல் போகலாம், காலேஜ் போகலாம், நம்மளுடைய இலக்கு என்ன? நல்லா படிக்கணும், லைஃப்பில் நல்லா ஒரு பொசிஷனுக்கு வரணும். அந்த கோலை மட்டும்தான் மைண்டில் வச்சுக்கணும். இதை இங்கிலீஷில் சொல்ல விரும்புகிற பாருங்க. Pussy cat, pussy cat, where had you been? Past perfect, where had you been? I had been to London to see the queen. நான் குவீனை பார்க்கறதுக்கு லண்டனுக்கு போயிருந்தேன், பாஸ்ட் பர்ஃபெக்ட். கேள்வி கேட்குறவங்க கேட்குறாங்க, did you see the queen there? நீங்க அங்க இளவரசியை பார்த்தீங்களா? நோ. ரன்னுடைய past ran. I ran behind the rat beneath the queen's chair. I ran behind the rat. Cat வந்து ரேட் பின்னாடி ஓடுது. I ran behind the rat beneath the queen's chair. So இதை வந்து சின்ன வயசுல போயம் இருக்கு, இதை கொஞ்சம் மாற்றி சொல்லியிருக்கோம். ஸோ நம்மளுடைய கோல் என்னவோ, நம்மளுடைய மிஷன் என்னவோ, அது கிளியர் விஷனாக இருந்தால் கண்டிப்பாக we can all scale great heights தான் சொல்ல வரேன். ஸோ ஸ்கூல் கோர்ஸ் இருக்கலாம், காலேஜ் கோர்ஸ் இருக்கலாம், அங்கே என்ன நடத்துகிறாங்களோ அதை வந்து நம்ம அப்படியே அப்சர்வ் பண்ணி ப்ராக்டிஸ், அதாவது ப்ராக்டிஸ் பண்ணும், ப்ராக்டிக்கலாக யூசேஜ் பண்ணும்போது கண்டிப்பாக we can scale great heights. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது quick. Queen. I saw a queen. சரிங்களா? I saw a queen. இந்த குவிக்குன்னு ஒரு அந்த ஏ டு Z இருக்க சென்டென்ஸ் ஞாபகம் வருது, அதை எழுதி போடுறோம், அதுவும் நீங்களும் எழுதிக்கலாம். I saw queen. அடுத்து குவிக்குக்கு மேக் it ஃபாஸ்ட்டும் சொல்லலாம். ஒரு ஹோட்டல் போயிருக்கலாம், நம்ம அங்கே ஆர்டர் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ சீக்கிரம் பண்ணுங்கிறதுக்கு மேக் it fast சொல்லலாம், மேக் it குவிக்கும் சொல்லலாம். Make it fast, make it quick. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல சீக்கிரம், உடனேன்ற அர்த்தத்தில் வரும். இந்த ஏ டு Z sentence எழுதுறோம். ஏ டு Z இருக்கிற sentence, A to Z. Quick brown fox, a quick brown, a quick brown fox jumped over the lazy dogs. So ஃபாக்ஸ்னா நரி தெரியும், ப்ரௌன்னா அந்த பழுப்பு நிறம், குவிக்னா சீக்கிரம் சுறுசுறுப்பாக இருக்கிறது. அதை வச்சு sentence, a quick brown fox jumped over the lazy dogs. இதில் பாருங்க ஏ டு Z இருக்கும். சரிங்களா? இதை நீங்கள் இன்னொரு தடவை எழுதிட்டு ஏ டு Z இருக்கான்ட்டு உங்களுக்கே நீங்கள் டேலி பண்ணிக்கலாம். ஸோ டேலி பண்ணிட்டு அடுத்த நிகழ்ச்சியில் ரெடியாக இருங்க. Till then take care, bye.